Hello friends, welcome to my channel. இன்றைக்கி என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னா plain cake bekery ஸ்டைலில் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். chanala subscribe பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரெசிபிக்கு தேவையான பொருட்கள் என்னன்ட்டு பார்க்கலாம். மெஷர்மெண்ட் கப்பில் டூ ஃபிஃப்டி எம்எல் கப்பில் ரெண்டரை கப் ஜீனி, நாலு கப் மைதா, பன்னெண்டு முட்டை, வெண்ணிலா எசன்ஸ் ஒரு ஸ்பூன், பைனாப்பிள் எசன்ஸ் ரெண்டு ஸ்பூன், மில்க் எசன்ஸ் ஒரு ஸ்பூன், அப்புறம் கேக் ஜெல் எட்டு கிராம், ஆயில் வந்து நூற்றி இருபது எம்எல், அப்புறம் தண்ணி வந்து எட்டு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். ஒரு பாத்திரத்தில் நம்ம வந்து எடுத்து வச்சுருக்கோம்ல அந்த பன்னெண்டு முட்டை, இந்த பன்னெண்டு முட்டையை சேர்த்துக்கலாம். இது வந்து ரெண்டு, நான் சொல்கிற மெஷர்மெண்ட் வந்து ரெண்டு கிலோ கேக்கு செய்கிறதுக்கான அளவு இது. இந்த பன்னெண்டு முட்டையும் இதில் சேர்த்துட்டு லைட்டாக எலக்ட்ரிக் பீட்ரு வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா நுர அளவு வர அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம எடுத்து வச்சுருந்தோம்ல எசன்ஸு, அதெல்லாம் ஒவ்வொன்றா சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு பைனாப்பிள் எசன்ஸ் ரெண்டு ஸ்பூன், வெண்ணிலா எசன்ஸ் ஒரு ஸ்பூன், மில்க் எசன்ஸ் ஒரு ஸ்பூன், இதையும் இது கூட சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். பைனாப்பிள் எசன்ஸ் வந்து சேர்க்கறதுனால நமக்கு பேக்கரியில் கிடைக்கிற அதே ஃப்ளேவர் அப்படியே நமக்கு கிடைக்கும். கண்டிப்பாக நீங்கள் ஃப பைனாப்பிள் எசன்ஸ் வந்து சேர்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நமக்கு அதே ஃப்ளேவரில் அதே டேஸ்ட்டில் அப்படியே நமக்கு கிடைக்கும். கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க. இது கூட வந்து நம்ம எடுத்து வச்சுருந்தோம்ல தண்ணி, அதை வந்து எட்டு ஸ்பூன் அளவுக்கு இது கூட சேர்த்துக்கோங்க. இந்த சேர்த்துட்டு நல்லா வந்து பீட்ரு வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருந்தோம்ல ஜீனி, மெஷர்மெண்ட் கப்பில் ரெண்டரை கப் அளவுக்கு நம்ம எடுத்து வச்சுருந்தோம்ல ஜீனி, அந்த ஜீனியை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக இதில் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு ஸ்பீடுலேயே வச்சுக்கோங்க. அப்போ தான் வந்து நல்லா உங்களுக்கு அந்த ஜீனி முழுமையாக நல்லா கரைஞ்சி நல்லா மிக்ஸ் ஆகும். நம்ம எந்த அளவுக்கு வந்து இந்த பீட்டரை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணுறோமோ அந்த அளவுக்கு தான் வந்து நமக்கு நல்ல கேக் நல்லா சாஃப்டாக கிடைக்கும். இப்போ பாருங்கள், அந்த ஒயிட் கல் வெள் மஞ்சள் கலர் மாறி எவ்வளோ நல்லா ஒயிட்டாக வந்திருக்கு பாருங்கள். பார்க்கவே ஒரு கேக்கு க்ரீம் மாதிரி இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி வர அளவுக்கு நல்லா வந்து நீங்கள் மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் வந்து உங்கள் கேக்கு வந்து நல்ல சாஃப்டாக நல்ல ஸ்பாஞ்சியாக நல்லா கிடைக்கும். இது மாதிரி கண்டிப்பாக நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது கூட வந்து நம்ம மெஷர்மெண்ட் கப்பில் எடுத்து வச்சுருந்தோம்ல மைதா, மெஷர்மெண்ட் கப்பில் நாலு கப் அளவுக்கு மைதா எடுத்துக்கோங்க. இந்த மைதாவை கொஞ்சம் கொஞ்சமாக இது கூட வந்து மிக்ஸ் பண்ணுங்கள். ஒரேடியாக மிக்ஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு மிக்ஸ் பண்ணுறது வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக நான் இப்போ சேர்க்குறேன் பாருங்கள், கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. அப்போ தான் வந்து கரெக்டாக நல்லா பீட்ரு வந்து கரெக்டான அளவில் இருக்கும்.
நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் வந்து நம்ம கேக் வந்து நல்லா சாஃப்டாக நல்லா நமக்கு கிடைக்கும். இது மாதிரி மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம வந்து எடுத்து வச்சுருந்தோம்ல கேக் ஜெல்லு, அந்த கேக் ஜெல்லை வந்து கரெக்டாக எட்டு கிராம் அளவுக்கு எடுத்துக்கோங்க. எட்டு கிராம் அளவுக்கு எடுத்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. கொஞ்சம் டைட்டாக இருக்க மாதிரி இருக்கும், கொஞ்சம் மிக்ஸ் பண்ணிங்கன்னா சரியாயிடும். இது மாதிரி வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதை மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம அடுத்ததாக நம்ம ஆயில் எடுத்து வச்சுருந்தோம்ல, நூற்றி இருபது எம்எல் ஆயிலு, அந்த ஆயிலையும் இது கூட சேர்த்து இதை மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ரொம்ப ஓவர் மிக்ஸ் பண்ணாதீங்க, கே கேக் வந்து ஹார்டாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் லைட்டாக இந்த மாவு கூட வந்து இந்த ஆயில் வந்து சேர்கிற அளவுக்கு மட்டும் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இதை மிக்ஸ் பண்ண ஓரளவுக்கு மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த பீட்டரை, எலக்ட்ரிக் பீட்டரை எடுத்துட்டு சுற்றி இருக்கிறதெல்லாம் நல்லா வலிச்சு விட்டு ஒரு இது மிக்ஸ் பண்ணி நம்ம மோல்டில் பட்டர் ஷீட் போட்டு ஆயில் தடவி வச்சுருக்கோம் பாருங்கள், அதில் வந்து இதை எடுத்து ஊற்றி நல்லா சமமாக டேப் பண்ணி எடுத்துக்கோங்க. பத்து நிமிஷம் ஃப்ரீ ஹீட் பண்ண அவனில் இதை வந்து ஒன் ஹவர் உள்ளே வச்சு எடுங்க. வேக வச்சு எடுத்திங்கன்னா நம்மளோட கேக் வந்து ரெடி ஆகிடும். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம கேக் வந்து எப்படி ரெடியாக இருக்குன்னு எவ்வளோ நல்லா வந்திருக்கு பாருங்கள். இது மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். பார்க்கவே எப்படி இருக்குது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த கேக்கை நான் இப்போ கட் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். எவ்வளோ சாஃப்டாக எவ்வளோ ஸ்பாஞ்சியாக எப்படி வந்திருக்குன்னு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு சொல்லுங்கள். சேனலை க subscribe பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.